வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் பற்றி தான் பார்க்க போகிறோம். கவிதை ஆசிரியர் பாரதியார் பற்றி பார்க்குறோம். 11/12/1882 எட்டயபுரத்தில் பிறந்திருக்காரு. 11/9/1921 இறந்திருக்காரு. இயற்பெயர் சுப்பிரமணியம். கவிதையினை முடிந்தவரை பேசுவது போல் எழுதுவது தான் உத்தமம், அதுவே மானுடத்துக்கு எழுத்தாளர்கள் செய்யும் கடமை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். இவருடைய புனை பெயர்கள் காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, ஓர் உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர், செல்லிதாசன். சிறப்பு பெயர்கள் இதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டுக்கொரு புலவன் கவிமணி சொல்லியிருக்காரு, பைந்தமிழ் தேர்ப்பாகன் பாரதிதாசன் சொல்லியிருக்காரு, சிந்துக்கு தந்தை அப்படின்னு சொன்னாலும் பாரதிதாசன் தான். நெடுதுயல் நீங்க பாடி வந்த நிலா, காடும் கமலும் கற்பூர சொற்கோ, இதெல்லாம் பாரதிதாசன் சொன்னது. தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தேசிய கவி, விடுதலை கவி, அமரகவி, வரகவி, முன்னறி புலவன், மகாகவி, உலககவி, இதுவும் அவருடைய சிறப்பு பெயர்கள் தான். இவர் எழுதிய உரைநடை நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானரதம் தமிழின் முதல் உரைநடை காவியம், தராசு, சந்திரிகையின் கதை, மாதர், கலைமகள், இதெல்லாமே அவருடைய உரைநடை நூல்கள். இவருடைய கவிதை நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், காட்சி, காட்சி அப்படிங்கிறது வசன கவிதை, புதிய ஆத்திச்சூடி, பாப்பா பாட்டு, பாரத மாதா, திருப்பள்ளி எழுச்சி, பாரத தேவியின் திருத்த சாங்கம், விநாயகர் நான்மணி மாலை. அடுத்தது சிறுகதைகள் இதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிம சாஸ்திரி, பூலோக ரம்பை, ஆறில் ஒரு பங்கு, ஸ்வர்ணகுமாரி, சின்ன சங்கரன் கதை, நவதந்திர கதைகள், கதை கொத்து, இதெல்லாமே சிறுகதைகள். பாரதியாருடைய நாடகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெகசித்திரம். மற்ற செய்திகளை பற்றி பார்ப்போம். எட்டயபுர சமஸ்தான புலவர்கள் பாரதி என்ற பட்டத்தை அவருக்கு அளிச்சிருக்காங்க. தம் பூணூலை கனகலிங்கம் என்ற ஆதி திராவிடருக்கு அளிச்சிருக்கார் இவர். 1905 சக்கரவர்த்தினி என்ற இதழை தொடங்கியிருக்காரு. கர்மயோகி, பாலபாரதி ஆகிய இதழ்களை நடத்தியிருக்காரு. சுதேசமித்திரன் என்ற இதழின் துணை ஆசிரியராகவும் பணிபுரிஞ்சிருக்காரு. இந்தியா இதழின் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. சென்னை ஜனசங்கம் என்ற அமைப்பை தொடங்கியிருக்காரு. இவரின் ஞான குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிவேதிதா தேவி தான். இவரின் அரசியல் குரு யாருன்னா பாலகங்காதர திலகர். 14 மொழிகளை தெரிஞ்சு வச்சிருக்காரு. பாலி நெல்லையரை தம்பி என அழைச்சிருக்காரு. பாரதியாரின் பாடல்களை முதன் முதலில் மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தா இந்த பாலி நெல்லையப்பர் தான். பாரதியாரின் பாடல்களை முதன் முதலில் வெளியிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணசாமி ஐயர். எட்டயபுரம் மன்னர்களின் பரம்பரை வரலாறு பற்றி கவி கேசரி சாமி தீட்சிதர் எழுதிய வம்சமணி தீபிகை என்ற நூல் 1879 வெளியிட்டிருக்கு.
குறையுடைய வம்சமணி தீபிகை நூலின் மூல வடிவம் மறுபதிப்பாக 2008 அப்படியே இசைமணி என்பவரால் வெளியிட்டிருக்காங்க. மகாகவி பாரதியார் எழுதிய கடிதங்களை எல்லாம் தொகுத்து பாரதி கடிதங்கள் என்று ஒரு நூலாக வெளியிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரா ஆ பத்மநாபன் தான். பாரதியின் படத்தை வரைந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரிய பாஷ்யம் என்பவர். பாரதியாருக்கு மகாகவி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வ ரா ராமசாமி ஐயங்கார். பாரதி சங்கத்தை தொடங்கியவர் கல்கி. இவரின் பாடல் முதன் முதலில் வெளிவந்த இதழ் விவேக பானு 1904. பாடலின் தலைப்பு எதுனா தனிமை இரக்கம். இவர் கீதையை தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. இவர் தாகூரின் சிறுகதைகளை, அதாவது 11 சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. இவர் பதஞ்சலி சூத்திரத்திற்கு உரை எழுதியுள்ளார். தமிழில் முதல் முதலில் கருத்து படங்களை வெளியிட்டவரும் இந்த பாரதியார் தான். கவிதையில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞரும் நம்ம பாரதியார் தான். அனைவரும் தாய்நாடு என கூற பாரதி மட்டும் தந்தையர் நாடு என்று கூறியிருக்காரு. இவரை யாரெல்லாம் பாராட்டியிருக்காங்கன்னு பாருங்க. பாரதியார் ஒரு அவதார புருஷர், இவர் நூலை தமிழர் வேதமாக கொள்ள வேண்டும் என்று யார் பாராட்டியிருக்காங்கன்னா பரலி நெல்லையப்பர். பாரதியை நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும், இந்தியன் நான் என்றிடும் நல் இருமாப்பு உண்டாகும் அப்படின்னு சொன்னவர் நாமக்கல் கவிஞர். இவரின் பாப்பா பாட்டில் நெஞ்சை பறிகொடுத்தேன் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவருடைய பாடல்களில் கருத்தாளமும் ஆற்றலும் எளிமையும் இசைநயமும் தொடர் இன்பமும் ஒருங்கு அமைய காண்கிறோம் அப்படின்னு யார் பாராட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வையாபுரி பிள்ளை தான். நன்றி.